Hi dear friends, welcome to R D C School. R D C means Ravi Drill Class. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி வீடியோல நான் பார்த்த கடே கடை தைனே பாயே பீச்ச மூணு. இப்ப இந்த வீடியோல தேச்சலில் பீச்ச மூணு, தைனே மூணு, பாய மூணு. இது நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், டோட்டிங் இம்பார்ட்டன்ட். ஸ்டாண்டிங் மூமெண்ட்ல டோட்டிங் இம்பார்ட்டன்ட் இல்லைனாலும் இந்த மூமெண்ட்ல ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்றீங்கன்னா, நடக்கிற போது நீங்க எது வரைக்கும் உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் கரெக்டான ஷோட்டிங் நீங்க நடக்கலையோ அது வரைக்கும் உங்களுடைய நெக்ஸ்ட் மூமெண்ட் ஒரே லைவ், அதாவது ஒரு சீக்வன்ஸ்ல வராது. அதனால ஷோட்டிங் ரொம்ப நான் ஃபர்ஸ்ட் நின்றுட்டு தைன மூட், பாய மூட், பிச்சை மூடெல்லாம் காட்டுறேன். அதுக்கப்புறம் மார்ச்சிங்ல பண்ணலாம். பட் நின்றுட்டுன்னா அதை ஃபினிஷிங் டெச்சல்ல எந்த இடத்துல வந்து நம்ம டர்ன் ஆகுமோ அது ஷோட்டிங் எப்படி பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் தைனி மூட் பாருங்க. மார்ச் பண்ணிட்டு வரும்போது உங்க லெஃப்ட் காலில் மூடு கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், மூட் காலி ஏக் ஏக். எப்ப நான் ஷூட் பண்ணா லெஃப்ட் காலில் மூடு, மூடுல வந்து என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய கையை லாக் பண்ணுவோம். தேச்சல் வரும்போது பாதி ஸ்விங் பண்ணிட்டு வருவோம். மூடுல என்ன ஆகும், நம்மளுடைய கை லாக் ஆகும். அதனால வந்து லாஸ்ட்ல இருந்துட்டு பண்றேன் பாருங்க. மறுபடியும் பாருங்க. ரெடி அப் மூட் காலி ஏக் ஏக். ஷூட்டிங் என்ன இருக்கு, மூட் காலி ஏக் ஏக். இந்த ஷூட்டிங் பண்ணிட்டு நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு ஸ்டெப், என்னுடைய காலி மூமெண்ட்ல என்னுடைய கால் எப்படி இருக்கு, பொசிஷன் எப்படி இருக்கு, இதெல்லாம் கரெக்டா பாருங்க. ரெடி அப் மூட் காலி ஏக் ஏக். மறுபடியும் பாருங்க. ரெடி அப் மூட் காலி ஏக் ஏக். இங்கிருந்து மறுபடியும் ரெடி அப் மூட் காலி ஏக் ஏக். ரெடி அப் மூட் காலி ஏக் ஏக். ரெடி அப் மூட் காலி ஏக் ஏக். இந்த மாதிரி கண்டினியூ நீங்க என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். கடை கடை ஷூட்டிங் பண்ணிட்டு மூட்ல உங்களுடைய லெஃப்ட் காலை டிக் ஆகுது, கை லாக் ஆகுது, பாடி ஸ்ட்ரைட்டா இருக்கு, பாடி வெயிட்டு ரைட்டு கால் இருக்கு. காலையில சேம் நைன்டி டிகிரி கால் வந்து டர்ன் ஆகிக்குது. ரெண்டு கால் என்ன இருக்கு, ஜமீன்ல பிளேஸ் ஆயிருது. உன்னுடைய பாடி இந்த ஆங்கிள் இருக்கு. ஏக்கில் டர்ன் ஆகிட்டு லெஃப்ட் பண்ணிட்டு லெஃப்ட் காலை டர்ன் பண்ணிட்டு ரைட்டு காலை லெஃப்ட் பண்ணிட்டு அடிக்கிறோம். இது ஏக். மறுபடியும் ஷூட்ல என்ன பண்றோம், ஏக். இது மாதிரி ஏக்குன்ற போது ரைட்டு காலை ஷூட் பண்றோம். ஷூட் பண்ற போது நம்மளுடைய கையை ஸ்விங் பண்றோம். இதுதான் டைனி மூட்ல மூட் காலி ஏக் ஏக். இது தேச்சல்ல எப்படி ஆட் பண்றேன்னு பாருங்க.
இப்ப ரெடி அப்படின்னா ஏக் தோ மூடு தீன் சார் மூணு காலி ஏக் தோன்னு வரும் பாருங்க. ரெடி அப் ஏக் தோ தீன் சார் மூடு காலி ஏக் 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 தோ தீன் சார் மூடு காலி ஏக் ஏக். இந்த மாதிரி மார்ச்சிங் பண்ற போது நம்ம கவுண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நடக்கும். நான் மார்ச் பண்ற போது நார்மலா சின்ன ஸ்டெப் ஏன் எடுக்கிறேன்னா ஃப்ரேமுக்குள்ள வரணுன்றதுனால தான். நீங்க நார்மலா முப்பது இன்ச் மார்ச் பண்ணிட்டு நீங்க இந்த ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணிட்டு டைனமோட் பண்ணுங்க. இது ஹெச்எல்சி டைனமோட் நாலு மூமெண்ட் இருக்கு. வடகமன் என்ன கிடைக்கும்? இந்த திசை முன்னா டைனமோட ஏக் ஃபோர் தோ தோ ஃபோர் சிக்ஸ் ஃபோர் படோ பாத்து காலி ஏக். அது பெரிய லெசனு, அதாவது பெரிய லெசன்னா மூமெண்ட்ஸ் எல்லாம் தெரிய தேவைன்றதுனால நான் சொல்லலை. அஸ் என்சிசி கேடட் நீங்க என்ன பண்ணணும், அந்த மூமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணணும். அதனால தான் நான் வித் ஷூட்டிங்கு இதை சொல்லிருக்கேன். ஸோ நீங்க இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண போதும். இல்லை நான் இதுதான் எப்படி மூமெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா எதில் உங்களுக்கு வடகமன் சேம் லெஃப்ட் லெக் ஸ்டார்ட் ஆகும், ரைட் லெக்ல ஹிந்தி ஸ்டார்ட் ஆகும். வித் வடகமன் பாருங்க என்ன சாம்னா சே சல் படோ முன்னா தைனே மூட் காலி ஏக் தேக் படோ கோட் தம் காலி ஏக் தோ. இதுதான் லெசன்ல வர்ற டைனமோட் ஃபுல் வித் வேட கமாண்ட். சாம்னா சே படோ முன்னா டைனமோட் ஏக் ஏக் கொடுத்த உங்களோட ரைட் லெக் எப்படி இருக்கு, பாடி வெயிட் ரைட் லெக்ல இருக்கு, இதெல்லாம் கரெக்டா பண்ணுங்க. போதும் காலை லாக் பண்ணும், கையை லாக் பண்ணும், காலை போதும் போதும் தோ போதும் தோ. ஃபோர்டீன்ல அப்படியே டர்ன் ஆகிட்டு ஜம்ப் ஷூட். ஃபோர் சார்ல படோ அம் காலி ஏ தோ. இது ஆஸ் பர் ட்ரில் இன்ஸ்ட்ரக்டர் கொடுக்குற லெசன். பட் உங்களுக்கு அவ்வளவுக்கு தேவையில்லை, ஒன்லி டர்னிங் மட்டும் போதுன்றதுனால தான் நான் மூட் காலி ஏக் தோ மூட் காலி ஏக் ஏக் என்று நான் சொல்லி இருந்தேன்.
இதுதான் தேச்சல்ல தைனே மோட். நம்ம நடக்கிற போது உங்களுக்கு ஸ்கோடுக்கு வடக்கமான கிடைக்கும் தைனே மோட். முன்னால் தைனே மோட் எந்த காலில் கிடைக்கும்? லெஃப்ட் காலில் மூடு வரும், ரைட்டு காலில் காலி, லெஃப்ட் காலில் ஸ்டாம்ப் ஏக் ஏக் வந்து மார்ச். இதுதான் தேச்சல்ல தைனே. ஸோ இந்த லெசன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லா கேடட்ஸும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணிட்டு அவங்களே நம்ம ஆர்டிசி கோட்ல ஜாயின் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் விதவிதமான வெவ்வேறு கிளாஸை நாம சேர்ந்து படிச்சுட்டு நம்ம இருக்கிற டவுட்டை கிளியர் பண்ணிட்டு நாம அட்வான்ஸ் ஆகி போயிட்டே இருக்கோம். மற்றும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் ஜெய் ஹிந்த்.